ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு பணியாரம் தான் செய்ய போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இப்போ பழம் எடுத்திருக்கோம். கோதுமை மாவு தான் எடுக்க போகிறோம் இதுக்கு. அடுத்து ஒரு சர்க்கரை எடுத்திருக்கோம், கொஞ்சம் ஏலக்காவும் எடுத்திருக்கோம். இதை வச்சு தான் நம்ம என்ன சமைக்க போகிறோம். மாவை இப்போ தட்டுறோம். மாவு தட்டின பின்னாடி சர்க்கரை இது கூட அரிஞ்சு போடணும். நம்ம அரை கிலோ சர்க்கரை எடுத்திருக்கோம் நானூறு கிராம் மாவுக்கு. சர்க்கரை நம்ம அரிஞ்சும் போடலாம். அப்படின்னா சர்க்கரை கட் பண்ணி முடிச்சாச்சு. இனி பழம் போடணும். நம்ம இப்போ ஒரு அஞ்சு பழம் போட போகிறோம். நம்ம அஞ்சு பழம் எடுத்திருக்கோம். இந்த பழத்துக்கு நேமு பூங்கொழி பழமாக்கு. இந்த பழத்தில் நம்ம செஞ்சோன்னா நல்லா டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இனி நம்ம ஏலக்காய் போட போகிறோம். பொடிச்சு வச்சுருக்கேன் ஏலக்காய் போட்டு நல்லா பிசைய போகிறோம். பிசைஞ்சு முடிஞ்சாச்சு. இனி இதை நம்ம அஞ்சு நிமிஷம் அப்படியே வைக்கணும். ஏன்னா அந்த சர்க்கரை கரையக்கு வேண்டி அப்படியே வச்சுருக்கணும். அஞ்சு நிமிஷம் கழிஞ்சு வந்து பார்ப்போம். பதினஞ்சு நிமிஷம் கழிஞ்சு இப்போ மாவு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நல்லா மாவு இதாக இருக்குது, அந்த சர்க்கரை எல்லாம் கரைஞ்சிருக்கு. இதை இனி நம்ம பண்டம் சுட போகலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றவும். எண்ணெய் காஞ்சதும் பிசைஞ்சு வச்ச மாவை லைட்டாக உருட்டி எண்ணெயில் போட்டு எடுக்கணும். ஒரு மறைப்பு மறைப்பு போடணும் எல்லாத்தையும். முறு முறுன்னு பணியாரம் ரெடி. இதை இனி பிளேட்டில் மாற்றி வைப்போம். சுட சுட பணியாரம் ரெடி. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு பார்ப்போம்.